அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
கடகம் ராசிபலன் பிப்ரவரி 24, 2025. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நல்ல நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. வெளிவட்டத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில யோகங்கள் உண்டாகும். தள்ளிப்போன காரியங்கள் முடியும். தொழில், வேலை, குடும்பம் என அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் காணலாம். 1. வெளிவட்டார பழக்கம் விரிவடையும். நீங்கள் இன்று புதிய மக்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. சமூகம் மற்றும் வெளிவட்ட தொடர்புகள் அதிகரிக்கும். உங்கள் தொடர்புகள் வளர்வதால் எதிர்காலத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும். 2. மனதில் உற்சாகம் பிறக்கும். நீங்கள் செய்த பணிகளை பாராட்டும் வகையில் சில நல்ல செய்திகள் கிடைக்கும். இதனால் உங்கள் மனதில் உற்சாகம் ஏற்படும். புதிய அனுபவங்களை எதிர்பார்த்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். 3. நாடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் உதவியை நாடி வரும் நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் உதவியால் அவர்களுக்கும் உங்களுக்கும் உறவு வலுப்படும். 4. எதிர்பாராத சில வாய்ப்புகளால் திடீர் யோகம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல வாய்ப்புகள் இன்று கிடைக்கலாம். இதனால் பணவருமானம் கூடக்கூடும். தொழில், முதலீடு, வேலை வாய்ப்பு போன்றவைகளில் சில திடீர் முன்னேற்றங்கள் காணலாம். 5. தள்ளிப்போன விஷயங்கள் விரைவில் முடியும். கடந்த சில நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் இன்று முடிவடையும். இதனால் உங்கள் மன அழுத்தம் குறையும். எந்தவொரு காரியத்தையும் தாமதிக்காமல் முடிக்க முயற்சிக்கவும். 6. வியாபாரம் சார்ந்து திடீர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். வியாபாரம் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட முக்கிய பயணங்கள் ஏற்படலாம். இந்த பயணங்கள் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரக்கூடும். புதிய இணைப்புகள் உருவாகும். 7. உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை கவனித்த மேலதிகாரிகள் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை வழங்கக்கூடும். இது உத்தியோகத்தில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். உங்களை நிரூபிக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்.
புனர்பூசம், உற்சாகம் பிறக்கும், நல்ல அனுபவங்களை சந்திக்க நேரிடும். பூசம், யோகம் உண்டாகும், திடீர் வருமானம், வேலை வாய்ப்பு போன்ற நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆயில்யம், பொறுப்புகள் கிடைக்கும், உத்தியோகத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். இன்று செய்ய வேண்டியவை: முக்கியமான முடிவுகளை தெளிவாக எடுக்கவும். வெளிவட்ட தொடர்புகளை அதிகரிக்கவும். தொழில் மற்றும் பணவரவு சார்ந்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்தவும். புதிய பொறுப்புகளை மகிழ்ச்சியுடன் ஏற்கவும். பயணங்கள் ஏற்பட்டால் அவற்றை பயனுள்ளதாக்க முயற்சிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: எந்த ஒரு முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உறவினர்களுடன் கருத்து முரண்பாடுகளை தவிர்க்கவும். உடல் நலத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம்.